பத்திரிகை நண்பர்களுக்கு வணக்கம் நான் இந்த அளவுக்கு எதிர்பார்த்து நடிக்கல ஜீப்ரால ஒவ்வொரு நாளும் வந்து பாசிட்டிவ் ரிவ்யூஸ் வந்துகிட்டே இருக்கு எங்கூர் காரங்க தான் கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் பொதுவா ஒரு படம் எப்படி இருக்குன்னு டிஸ்ட்ரிபியூட்டர் கிட்ட மட்டும் நான் கேட்கவே மாட்டேன் இருக்கு அப்படின்னு ஒரு இழை இழுப்பாங்க எவ்வளவு லாபம் வந்தாலும் அது ஒரு பத்தாத மாதிரியே ஒரு விஷயம் சொல்லுவாங்க ஆனால் இவங்க வந்தோன்ன வந்து கை கொடுத்து படம் சூப்பராக போயிட்டுருக்கு அப்படின்றாங்க அதுதான் வந்து ரொம்ப சந்தோஷம் இங்கே வந்ததுக்கப்புறம் நம்ம ப்ரொடியூசர் பாலா சார் நேற்று டெல்லியில் ஹவுஸ்ஃபுல் சார் அப்படின்னா ஹிந்தி டப் ஹிந்தி டப்பிங் ரிலீஸ் பண்ணிட்டீங்களா இல்லை சார் தெலுங்கு ஹவுஸ்ஃபுல் சார் அப்படின்னா என்னடா அது நியூஸுக்கு இப்படி அள்ளிட்டு வந்துட்டுருக்கு அப்படின்னா சரி சார் எவ்வளோ ஸ்க்ரீன்ஸ் போட்டிருக்கேன் அப்படின்னா ஆயிரம் ஸ்க்ரீன் போட்டிருக்காங்களா இந்த படம் பெரிய விஷயங்க இங்கே நம்ம என்னுடைய அன்பு தம்பி சத்திய தேவை நான் வருக வருகன்னு வரவே இருக்கிறேன் ஏன்னா அப்படி ஒரு அப்படி ஒரு டெடிக்கேட்டடான ஆக்டர் இங்கே வந்து பேசினார் தமிழ் சரியாக தெரியாது கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிங்க அப்படின்னு எவ்வளோ என்ன எவ்வளோ வருஷமாக தெலுங்கு அட்ஜஸ்ட்டு அட்ஜஸ்ட் இருக்கு பதினஞ்சு வருஷமாக டூ தௌசண்ட் எயிட்லேருந்து நடிச்சிட்டு இருக்கிற தெலுங்கில் போனோன்னே நீங்கள் பார்த்துருப்பீங்க அந்தரைக்கு நமஸ்காரம் அதோடு கட் பண்ணால் அதுக்கப்புறம் வந்து இங்கிலீஷ் வேறு அறகுறை இதை வச்சுட்டு எதையோ பேசி ஒவ்வொரு தடவையும் நெக்ஸ்ட்டு பிக்சரில் ஆக்ட் பேசினோ நே ஜரூங்க கன்ஃபார்ம்டா தெலுங்குல மாட்டாட்டானு இப்படியே பதினஞ்சு வருஷமே சொல்லிட்டு பேச பேசுறது இல்லை அதில் என்னென்னா நான் கொஞ்சம் ஒரு மெத்தனமான நடிகர் அதில் இன்னொரு என்ன கம்ஃபர்டம்னா இந்த ப்ராம்ப்டிங்கில் நடிச்சு பழகிட்டோம்னு வச்சுக்கல ஒரு மொழி ஈஸியாக கற்றுக்க மாட்டேன் நம்மளுக்கு ஒரு கான்ஃபிடென்ட் வந்துடும் ப்ராம்டிங்கெலாம் அடிச்சு விட்ரலாயா அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படிங்கிறது யாரோ ஒருத்தர் டப்பிங் பேச போகிறாங்களா அவங்க பாடு படத்துக்கு ஆச்சு அப்படின்ட்டு ஆனால் முதல் தடவையாக வந்து ஈஸ்வரனை கம்பல் பண்ணி இந்த படத்துக்கு டப்பிங் பேச வச்சுட்டார் ஒரு படம் பேசியிருக்கிறேன் நானியோட சிஸ்டரை டைரக்ட் பண்ண ஏந்தாலஜி மீட் கியூட் அப்படின்னு ஒரு படம் அதில் மட்டும் பேசிக்கிறேன் அது எப்படி அது வந்து ஒன்லி ஓடிடி பிளாட்ஃபார்முக்கு தான் இந்த படத்தில் ஈஸ்வர் கம்பல் பண்ணி பேச வச்சாரு என்னென்னா அங்கேயாவது நாணியோட சிஸ்டருக்கு வந்து தெலுங்கு தெரியும் நமக்கு இவருக்கே தெலுங்கு தெரியாது எப்படி இவரை நம்பி நம்ம களத்தில் இறங்குறது அப்புறம் கரெக்டாக பேசி கீசி சமாளிச்சுட்டே ஒரு தடவை கரெக்டாக இருக்கா கரெக்டாக இருக்கான்னு பேசி இப்போ அந்த நம்பிக்கை வந்தோன்னா இப்போ லைனாக எல்லா தெலுங்கு படத்துக்கும் வந்து நான் தான் டப்பிங் பேசுகிறேன் தேங்க்யூ ஈஸ்வர் சார் எனக்கு ஒரு இல்லை ஒரு நம்பிக்கை வந்துடுச்சு அந்த அந்த படத்தில் ஆக்சுவலாக அந்த மீட் கியூட்டுங்கிற படத்தில் எப்படி டப்பிங் பேசினா ப்ராம்ப்டிங்கில் நடிக்கிறது வேற ப்ராம்ப்டிங்கில் டப்பிங் பேச முடியுமா நான் ப்ராம்ப்டிங்கில் பேசணும் ஹெட்ஃபோனை மாட்டிட்டு அவங்க சொல்ல சொல்ல கேட்டு கேட்டு பேசிட்டேன் அதனால் சத்யதேவ் நீங்கள் ஒன்றும் போடாதீங்க நீங்கள் அடுத்த படம் தமிழ் நீங்கள் தான் டப் பண்ணுறீங்க நான் வந்து அந்த சவுண்ட் இன்ஜினியர்கிட்ட நான் உட்காந்துக்கிறேன் அது சும்மா ஈஸியான வேலை நான் பாருங்கள் உங்களுக்கு வந்து கரெக்ட் பண்ணி விட்டுறேன் அவ்வளோதான் ஏன்னா முஞ்சியான ஒரு ஹிந்தி காமெடி அது நம்ம இங்க வடிவேல பண்ற மாதிரி ஒரு கேரக்டர் அது எப்படி என்ன அந்த கேரக்டர்ல சூஸ் பண்ணாங்க தெரியல அந்த படம் சூப்பர் டூப்பர் ஹிட் அங்க அதுக்கு நான் தான் பேசிருக்கிறேன் டப்பிங் ஹிந்தி ஒரு ஒண்ணுமே தெரியாது என்கிட்ட கேட்பாங்க ஹிந்தில ஏதாச்சும் தெரியுமா அப்படின்னா என்ன நம்மளுக்கு ஒன்றுமே தெரியாது ஹிந்தியில் அந்த காலத்துல யாதவன்கி பாரத்னு ஒரு படம் பார்த்தா அப்போ சூப்பர் ஹிட்டு தர்மேந்திரா சார் வந்து அதில் சொல்லுவார் ட்ரெயின் மேல ஜம்ப் பண்ணி வந்துட்டு பதிலா பதிலா பதிலாம் பாரு அதுதான் எனக்கு தெரியும் பதிலானா பழி வாங்குறான்னு அர்த்தம் சிரி சிரின்னு சிரிப்பாங்க ஷாருக் கான் வந்து சார் கேன் யூ ஸ்பீக் எனி கேன் யூ ஸ்பீக் ஹிந்தி சார் நான் ஹிந்தி சார் வாட் எப்படி பதிலா பதிலாம் பதில் பதிலானா பழி வாங்குறான்னு அர்த்தம் அது தர்ம அது யாதவன்கி பாரத்னு ஒரு படம் இங்கே ஒரு வருஷம் ஓடிச்சு அப்படி வந்த விஷயம் இந்த படத்தில் ஒர்க் பண்ண நாளைய நம்பர் தமிழில் வாத்தியார் நடித்த படம் இந்த டீமே வந்து அப்படி ஒரு டீம் உண்மையிலேயே ஃபர்ஸ்ட் டைம் ஒரு எடிட்டரை பற்றி ஒரு ரிவ்யூஸ்லாம் எடிட்டர் பேர் போட்டு எடிட்டிங் சூப்பர் எடிட்டிங் சூப்பர்னு சொல்கிறது இந்த படத்தில் தான் நான் பார்க்குறேங்க இன்றைக்கி வந்து த அதே மாதிரி தமிழ் இண்டஸ்ட்ரியில் இன்றைக்கி வந்து ரொம்ப பிஸியான ஆள் யாருன்னு சொல்லுங்கள் இவர் தான் ஏன்னா பேன் இண்டியா படம் வர ஆரம்பிச்சதுக்கப்புறம் நான் கேட்டவர்கிட்ட சார் இப்போ அனைவரும் நீங்கள் தான் சூப்பர் பிஸியாக இருப்பீங்க சார் நீங்கள் தமிழ் மட்டும் தான் தெரியுமா வேற லாங்குவேஜ் தெரியுமா தெரியாமையா பண்ணிடுவேன் அது போக ஏன்னா எல்லா லாங்குவேஜுக்கும் நம்ம பேசிடலாம் இந்த அளவுக்கு எனக்கு இங்கே எல்லாரும் வந்து நம்ம ஆளுக அதனால வந்து சார் வந்து இதுக்கு போட்ட எஃபர்ட்டு அந்த பாலாசாருடைய தைரியம் இந்த ஸ்கிரிப்ட் மேலே வச்சு தைரியம் சத்தியமாக சொல்கிறேன் சத்தியத்தில் எனக்கு நம்பிக்கையில் சாரி உண்மையாக சொல்கிறேன் ஏன்னா அது வேறு ஆஹா நாத்திகன் சத்தியராஜ் சத்தியமாகன்ட்டு சொல்லி விட்டார் அப்படின்ட்டு அது வேண்டாம் உண்மையிலேயே பாலா சார் வந்து நீங்கள் ஒரு பெரிய எக்ஸாம்பிளாக வச்சுக்கங்க ப்ரொடியூசர்ஸ் எல்லாம் ஏன்னால் வந்து தயவுசெய்து ஒரு படம் பண்ணையில் ஸ்கிரிப்டை படிங்க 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 படித்து பார்த்து இது பெரிய அலசி ஆராய்ஞ்சு அப்புறம் இறங்குங்க தயவுசெய்து அறகுறையாக வந்து படம் எடுக்கிறேன்னு வந்துடாதீங்க ஏதோ ஒரு படம் எடுக்கணுமேனு வந்துடாதீங்க கொஞ்சம் ஏன்னால் மற்றவங்க எல்லாம் காசை வாங்குறவங்க நீங்கள் ஒரு ஆள் தான் காசை போடுறவங்க அது என்ன மாதிரி கேரக்டர் ஆர்டிஸ்ட்டுக்கு இன்னும் ஜாலி நம்ம ஒரு பத்து படம் நடிக்கிறோம் அட போகட்டே ரெண்டு படம் போனாலும் ஓகே வந்தால் ஓகே அப்படி இருப்போம் ஆனால் ப்ரொடியூசர் வந்து இந்த அளவுக்கு டெடிக்கேட்டடாக இருந்தால் தான் ஜெயிக்க முடியும் அந்த அளவுக்கு எஃபர்ட் போட்டு பண்ணியிருக்காரு பாருங்கள் அப்புறம் நம்ம மறுபடியும் சொல்லணும் சத்யதேவ் பற்றி தான் சொல்கிறேன் அவர் சொல்கிறாங்க பாருங்கள் இந்த படத்துக்கு எந்த அளவுக்கு ப்ரமோட் பண்ணார்னு சார் தான் சொல்லியிருக்காரு நான் உண்மையிலேயே சொல்கிறேன் நீங்கள் நம்ப மாட்டீங்க நான் தியேட்டரில் போய் படமே அமைதிப்படை படத்தை நான் இதுவரைக்கும் தேட்டரில் பார்த்தது இல்லைங்க உண்மையிலே பார்த்ததில்லை பார்த்துட்டு வந்து படம் சூப்பராக இருக்குன்னு சொல்லுவாங்க அதை அவ்வளோதான் வால்டர் வெற்றி வேலை பார்த்ததில்லை நான் நடித்த பெரிய பெரிய படம் நான் தேட்டருக்கே போய் பார்க்கறதில்ல ஏன்னா எனக்கு என்னமோ டெ அதில் டென்ஷனே இருக்கிறது இல்லை நல்லா இருந்தால் ஓட போதுப்பா அப்படின்ட்டு ஒரு தடவை மிஸ்டர் பாரத் ரெடி ஆகிட்டு துளசி எனக்கு துளசி என்ன தானே அதுக்கு பிஆர் மிஸ்டர் பாரத் ரெடியாக மிஸ்டர் பாரத் படம் ரிலீஸ் ஆகிடுச்சி நான் ஏவிஎம் கார்டன் தேட்டரில் விடுஞ்சா கல்யாண படம் டப்பிங் தேட்டரை பேசிகிட்டு இருக்கிறேன் திடீர்னு ரஜினி சார் வந்துட்டார் ஆ சார் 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 வாங்க சார் அப்படின்னு ஆ சார் சார் எப்படி படம் நீங்கள் தேட்டரில் பார்த்தீங்களா மிஸ்டர் பாரத் இப்படியா அப்படியா எப்படி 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 அப்படி சார் நான் ஒன்றும் ஒன்றும் விசாரிக்கலை சார் ஏன்னா உங்களுக்கு டென்ஷனாக இருக்காது ஒரு படம் ரிலீஸ் ஆகலை இல்லை சார் நடிச்சிட்டோம் நல்லா ஓடிச்சுன்னா பத்து ப்ரொடியூசர் வரப்போகிறாங்க நல்லா ஓடலன்னா ஒரு ஒரு மாதத்துக்கு நம்ம வீட்டு பக்கம் ஆள் இருக்காது அவ்வளோதானே சார் அப்படின்னு எப்படி இவ்வளோ கூலாக இருக்கீங்க அப்படின்னாங்க அப்படின்னு கேட்டார் அது மாதிரி பெரிய ஒரு டென்ஷன் ஆயிக்கிற பார்ட்டி இல்லை பட் ஆக்சுவலாக ஒரு ஹீரோன்னு உங்களை மாதிரி தான் இருக்கணும் இந்த மாதிரி டாலி தன தனஞ்சயன் அவர் வரல அவங்க எல்லாருக்கும் பாராட்டுகள் சத்யா இன்னொரு ஆக்டர் சத்யா நம்ம பேரில் அவர் இருக்கார் காமெடி ஆக்டர் அவர் சீனெல்லாம் எல்லாம் வந்து தேட்டரில் தெரிக்குதுன்னு சொல்லிட்டாங்க அதே மாதிரி இந்த படத்தினுடைய ஹீரோயின் யாரு பாருங்க ஹீரோயினை பற்றி நான் தான் பேசுகிறேன் நியாயப்பட்டு ஹீரோ பேசியிருக்கணும் ஹீரோயினை பற்றி ஹீரோவில் பேசணும் நான் அப்பா வசத்தில் இருக்கிற நான் பேசுனேன் பாருங்கள் பிரியா பவானி சங்கர் வந்து ஹேட்ரிக் கிடச்சிருச்சு இல்லை மூணு படம் கண்டினியூஸாக சக்ஸஸ் பாருங்க டிஸ்ட்ரிபியூட்டர் ஆமாங்கட்டாங்க எங்கள் ஊருக்காரங்க ரொம்ப அதுக்கு மட்டும் நல்லா தலையாட்டுறாங்க பிரியா பவானி சங்கர் ஹேட்ரிக் அடிச்சிருச்சுன்னு ஒன்று அதனால ஒரு ஒரு சந்தோஷமாக இருக்குது தொடர்ந்து பாசிட்டிவ் ரிவியூஸ் இருக்குது அது காரணம் வந்து பத்திரிக்கை நண்பர்களாகிய நீங்களும் அந்த படத்துக்கு பாசிட்டிவ் ரிவியூ கொடுத்த ரசிக பெருமக்களும் தான் அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய நன்றியை சொல்லி யாராச்சும் விட்டுருந்தேன்னா மறந்து மன்னிச்சுக்கோங்க அவன் எல்லாருக்கும் ஒரு நன்றியை சொல்லி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்